இன்று அந்த சூரியனை ஏழை குடிசையில் கண்டேன்.
Welcome Tamil T V viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம் இலங்கை தேசிய அடையாள அட்டை வழங்குவதில் பதற்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது தொடர்பான தகவலை இன்று பார்க்க இருக்கின்றோம். இலங்கை பத்தரமுல்லையில் அமைந்துள்ள ஆட்பதிவு திணைக்களத்துக்கு முன்னால் தேசிய அடையாள அட்டை ஒரே தினத்தில் பெற்றுக்கொள்ள வந்தவர்கள் மத்தியில் நேற்றைய தினம் பதற்ற நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே தினத்தில் அடையாள அட்டை பெற்றுக்கொள்வதற்கான விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து சமர்ப்பித்துவிட்டு காத்திருந்தவர்களிடம் நேற்றைய தினம், அதாவது பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி பதினெட்டு தேசிய அடையாள அட்டை பெற்றுக்கொள்ள முடியாது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அங்கு பதற்ற நிலைமை நிலவியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தேசிய அடையாள அட்டை தயாரிப்பதற்கான இயந்திரங்களில் ஏற்பட்டுள்ள கோளாறு காரணமாக தேசிய அடையாள அட்டை வழங்குவதற்கு ஒரு நாள் சேவை பாதிப்படைந்துள்ளதாக கடமை நேர அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அடையாள அட்டையினை பெற்றுக்கொள்ள முடியாதவர்களுக்கு தபால் மூலம் அனுப்பி வைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உண்மையில் நாட்டில் இவ்வாறான பிரச்சினைகள் தவிர்க்க முடியாத உண்மையில் தவிர்க்க முடியாததுதான். எனினும் இதனை உரிய அதிகாரிகள் முறையான அணுகுமுறையின் மூலம் கையாண்டிருக்கலாம். அதிகாரிகளின் அணுகுமுறைகளின் மூலம் இவ்வாறான பதற்ற நிலைமை தவிர்க்கப்படுவது காலத்தின் தேவையாக உள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்று நாங்கள் பார்த்த விடயம் இலங்கை தேசிய அடையாள அட்டை வழங்குவதில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது தொடர்பான தகவலை உங்களுக்கு தந்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருக்க welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு